அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின் the truth. உண்மை பேசலாம் வாருங்கள் நண்பர்களே. நேற்றைய தினம் கரூரில் முப்பத்தி ஒன்பது உயிர் பிரிந்திருக்கிறது. பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது உயிர். இந்த நிகழ்வு எவ்வளவு வேதனை அளிக்கிறது என்று சொன்னால் இரவு முழுவதும் தூங்கவே முடியவில்லை. எப்படி இந்த மாபெரும் நிகழ்வு நடந்தது, இந்த துயர சம்பவம் ஏற்பட்டது? ஒரு அரசியல் கட்சி பிரச்சாரம் மேற்கொள்ளவிருக்கிறது. அந்த கட்சியினுடைய இளைஞர் பட்டாளம் எப்படி இருப்பார்கள், இதற்கு முன் நடந்த கூட்டங்களிலே அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்றெல்லாம் அரசாங்கம் பார்த்து கொண்டுதான் இருந்தது. காவல்துறைக்கும் தெரியும். ரசிகர் மன்றத்து இளைஞர்கள் சொன்னால் கேட்க மாட்டார்கள், அதிகம் நபர்கள் வருவார் என்றெல்லாம் தெரிந்தும் விசாலமான இடம் கொடுக்காமல் சுருங்கிய இடத்தை கொடுத்தது என்ன? இனிமேல் விஜய் பிரச்சாரமே செய்யக்கூடாது என்பதற்காகவா? எப்படி இவ்வளவு அமைச்சர்கள் அங்கு ஒன்றிணைந்தார்கள்? எதிர்கட்சி கூட்டமிடுகிறது, முதல்வரை பற்றி நிறைய விமர்சனங்கள் விஜய் வைத்திருக்கிறார். இதையெல்லாம் மறந்து இந்த துயர சம்பவம் ஏற்பட்டவுடன் அமைச்சர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தது ஏதோ அரசியல் என்றுதான் எனக்கு சொல்ல தோன்றுகின்றது. வந்த அமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்திருக்கிறது. நன்றி முதல்வர் அவர்களே. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள். அரசியல் கூட்டத்தில் இப்படி முன் முண்டி இடித்து மோதி நெருங்கி மூச்சு திணறி மக்கள் இறந்தால் பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள். ஒரு மீனவன் கடலில் இறந்தால் வெறும் இரண்டு லட்சம் நிதி வழங்கப்படுகிறது. அவன் மூச்சடைப்பு ஏற்பட்டு தொழிலில்லாத வேதனையில் இருக்கும் போது அவன் இறந்தால் இது இயற்கை மரணம் என்கின்றீர்கள். ஒரு ரூபாயும் வழங்கப்படுவது இல்லை. ஏன் இந்த முரண்பாடு என்பதை பற்றி வேறொரு காணொலியில் சொல்லலாம் என்றிருக்கின்றேன். இன்றைய தினம் இறந்தவர்களெல்லாம் விஜயை பார்க்க வந்தவர்கள், அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள். வேண்டும் என்று சொன்னால் விஜய் அவர்கள் ஆளுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கலாம். இன்னும் இதுவரை அறிவிக்கவில்லை. அப்படி கொடுத்தால் முப்பத்தி ஒன்பது கோடிதான் அவருக்கு இழப்பு ஏற்படும். ஆனால் உயிர், சிறு குழந்தைகள், இன்னும் பெரிய பெரிய பதவிகள் வரவிருக்கின்ற குழந்தைகள், தாய்மார்கள், இளைஞர்கள், இந்த உயிர் பிரிந்தது அவர்களுடைய குடும்பத்திற்கு எவ்வளவு துயரமாக இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் நாம் முண்டியடித்து அங்கே நெருங்க வேண்டிய நிலைமை? எதற்கு நாம் முண்டியடித்து அங்கு, எதற்காக நாம் இவ்வளவு முண்டியடித்து செல்ல வேண்டும்? சிந்தித்து பாருங்கள் இளைஞர்களே. இது சதியாக இருக்கலாம், அல்லது அறியாமையாக இருக்கலாம், அல்லது இந்த இளைஞர்களுடைய அந்த ஆவேசமாக இருக்கலாம். எது எப்படியோ பிரிந்தது உயிர்கள்தான். ஆனால் இதன் பின்னணி காலம் பதில் சொல்லும். இறந்த அனைவருக்கும் The Truth Tamil கண்ணீர் அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறது. அவருடைய குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.